கனடாவையே உலுக்கின ஒரு பயங்கரமான குற்றம் இது. ஒரு குடும்பத்தோட கனவு எப்படி ஒரே நாள்ல ஒரு கொடூரமான கனவா மாறுச்சு? வாங்க, இந்த கதையை பத்தி விரிவா பார்க்கலாம்.
சம்பவம் நடந்த நாள் ஏப்ரல் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. கனடால வர்னான்னு ஒரு நகரம். அன்னைக்கு காலையில எல்லாம் ரொம்ப இயல்பா தான் இருந்துச்சு. ஐம்பது வயசான கர்னல் சிங் தன்னோட வீட்டு வாசல்ல காரை கழுவிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல தான் வாழ்க்கைய முடிய போகுதுன்னு அவருக்கு அப்போ தெரியாது.
அந்த அமைதி திடீர்னு உடையுது. ஒரு கார் வேகமா வந்து நிக்குது. அதிலிருந்து இறங்குன ஒரு இளைஞன் கர்னேல் சிங்கே நேரா சுடுறான். அதோட நிக்கல, வீட்டுக்குள்ளேயே நுழையறான். அடுத்த மூணே நிமிஷத்துல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கேட்டது என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட முப்பது தடவை துப்பாக்கி வெடிக்கிற சத்தம். அந்த தெருவே அலறல முழுகுது. அப்படி என்னதான் நடந்திருக்கும் அந்த வீட்டுக்குள்ள? இந்த கேள்விக்கு பதில் தெரியணும்னா நாம கொஞ்சம் காலத்துல பின்னாடி போகணும். முதல்ல அந்த சிங் குடும்பத்தோட கதையை தெரிஞ்சுக்கலாம். இந்த முழு கதையோட ஆரம்ப புள்ளி கர்னைல் சிங். பஞ்சாப்ல ஒரு சாதாரண விவசாய குடும்பத்துல பிறந்தவர். அவருக்கு ஒரே ஒரு கனவுதான், எப்படியாவது ஒரு வளர்ந்த நாட்டுக்கு போய் தான் குடும்பத்துக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்.
அவரோட கனவு பயணம் நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல தொடங்குச்சு. அப்போ தனியாதான் கனடாக்கு வந்தார். மூணு வருஷம் ராத்திரி பகல் பார்க்காம உழைச்சு கடைசியா தன் மனைவி குழந்தைங்களையும் கூட்டிட்டு வந்தார். வருஷங்கள் போக போக அவரோட ஆறு குழந்தைங்களும் நல்லா படிச்சு பெரிய பெரிய வேலைகளுக்கு போனாங்க. இது ஒரு உண்மையான உழைப்புக்கான வெற்றி.
சொல்லப்போனா கனடாவுக்கு வர்ற ஒவ்வொருத்தரோட கனவையும் இந்த குடும்பம் வாழ்ந்து காட்டுச்சு. கஷ்டப்பட்டு உழைச்சா, நல்லா படிச்சா வாழ்க்கையில முன்னேறலாங்கிறதுக்கு இவங்க ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம். டாக்டர், லாயர், இன்ஜினியர்னு பிள்ளைங்க எல்லாரும் செட்டில் ஆகி அந்த சமூகத்துல ஒரு மரியாதையான இடத்துல இருந்தாங்க.
இப்போ இந்த கதையில வர்ற முக்கியமானவங்கள பார்க்கலாம். கர்னல், அவரோட மனைவி தர்ஷன், அப்புறம் அவங்களோட மகள்கள். ஆனா இந்த மொத்த சோகத்துக்கும் ஆரம்ப புள்ளியா அமைஞ்சது அவங்களோட ரெண்டாவது மகள் ராஜ்வர் கௌர கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஜய் சஹால் தான்.
வெளியில இருந்து பார்க்கும்போது அந்த குடும்பம் ரொம்ப வெற்றிகரமா தெரிஞ்சது. ஆனா ஒரு திருமணத்துக்குள்ள ஒரு இருண்ட ரகசியம் ஒளிஞ்சிருந்துச்சு. வாங்க அத பத்தி பார்க்கலாம். விஜய் சஹாலுக்கு ரெண்டு முகம் இருந்துச்சு. வெளி உலகத்துக்கு அவர் ஒரு சக்சஸ்ஃபுல் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட், ஒரு பெரிய குடும்பத்தோட மரியாதையான மருமகன். ஆனா வீட்டுக்குள்ள தன் மனைவி ராஜ்வரை கொடூரமா சித்திரவதை பண்ற ஒரு மிருகம். இந்த ரெண்டு முகங்களுக்கு நடுவுல தான் இந்த மொத்த கதையும் நகருது.
இங்க ஸ்கிரீன்ல பாக்குற விஷயங்களை சொல்லவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. கல்யாணம் ஆன முதல் ராத்திரியில இருந்தே இந்த கொடுமை ஆரம்பிச்சிருக்கு. குடிச்சிட்டு வந்து அடிக்கிறது, சிகரெட்டால சுடுறது, கத்தியால கீறது, ஏன் உடைஞ்ச கண்ணாடி மேல நடக்க சொல்றது வரைக்கும் அவனோட சைக்கோத்தனம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு.
பல மாசமா அந்த நரக வேதனையை அனுபவிச்ச ராஜ்வர் ஒரு கட்டத்துக்கு மேல பொறுக்க முடியாம தான் அப்பா வீட்டுக்கு தப்பிச்சு போயிட்டாங்க. அது வரைக்கும் மூடிய கதவுகளுக்கு பின்னால நடந்த அந்த கொடுமை மொத முறையா வெளியுலகுக்கு வந்துச்சு. ஆனா விஜய் ரொம்ப தந்திரமானவன். கர்னல் கிட்டயும் ராஜ்வர் கிட்டயும் வந்து மன்னிப்பு கேட்டு கெஞ்சிருக்கான். தெரியாம பண்ணிட்டேன்னு நாடகம் ஆடிருக்கான். அவனோட நடிப்பை நம்பி ராஜ்வர் மனசிறங்கி போலீஸ் புகார வாபஸ் வாங்கிட்டாங்க. ஒருவேளை அவங்க வாழ்க்கையில எடுத்த மிக தவறான முடிவு இதுவாதான் இருக்கும். ஏன்னா இந்த சம்பவத்துக்கு ஒரே வாரத்துக்கு அப்புறம் தான் அந்த படுகொலையே நடந்தது.
சரி, இப்போ மறுபடியும் அந்த ஏப்ரல் அஞ்சாம் தேதி காலைக்கு வருவோம். வீட்டுக்குள்ள நடந்த அந்த கொடூரங்களை போலீஸ் எப்படி ஒன்னு சேர்த்து உண்மையை கண்டுபிடிச்சாங்கன்னு பார்க்கலாம். போலீஸ் வீட்டுக்குள்ள போனப்போ அவங்க பார்த்த காட்சி உண்மையிலேயே மனச உறைய வைக்கிற மாதிரி இருந்துச்சு. கர்னலோட மனைவி, பிள்ளைகள்னு எல்லாரும் சுடப்பட்டு செத்து கிடந்தாங்க. ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும் உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்க. அது முதல் மருமகனோட அம்மா. அவங்க தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த கொலையாளி யாருன்னு தெளிவா சொன்னாங்க, விஜய் சஹால். விஜய் சஹால போலீஸ் தேடிட்டு இருந்த அதே நேரத்துல பக்கத்துல இருந்த ஒரு ஹோட்டல்ல இருந்து அவங்களுக்கு ஒரு கால் வருது. இந்த வழக்குல இருந்த கடைசி முடிச்சும் அழப்போற தருணம் அது.
அந்த ஹோட்டல் ரூம்ல விஜய் சஹால் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து கிடந்தான். பக்கத்திலேயே ஒரு தற்கொலை குறிப்பு. அதுல நான் தான் அவங்கள சுட்டு கொன்னேன், போலீஸ் என்னைய பிடிக்கிறதுக்கு முன்னாடி நானே தற்கொலை பண்ணிக்க போறேன்னு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம எழுதி வச்சிருந்தான். இது அவனோட நேரடி ஒப்புதல் வாக்குமூலமா அமைஞ்சது.
ஒரு மனுஷனோட கோவம், அதுவும் மறைச்சு வச்ச கோவம், ஒரு மொத்த குடும்பத்தையே எப்படி அழிச்சது, அதோட பின்விளைவுகள் என்னன்னு இப்ப பார்க்கலாம். இந்த கொடூரத்தோட விளைவு உண்மையிலே ரொம்ப சோகமானது. ஒரு பெரிய கனவோட இந்த நாட்டுக்கு வந்த ஒரு குடும்பத்துல மொத்தம் ஒன்பது பேர் அந்த ஒரே வீட்ல கொல்லப்பட்டாங்க. இந்த அட்டூழியத்தை செஞ்ச விஜய் சஹாலும் தற்கொலை பண்ணிக்கிட்டான். அவனோட கோவம் அவனையும் சேர்த்து அழிச்சிருச்சு.
ஆனா இந்த சோகம் இதோட முடியல. இந்த வன்முறை விட்டுட்டு போன மிகப்பெரிய வடு என்னன்னா, அப்பா அம்மாவை இழந்த அனாதையான அந்த மூணு சின்ன குழந்தைங்க தான். அவங்களோட வாழ்க்கை ஒரே நாள்ல தலைகீழ மாறிடுச்சு.
இந்த சம்பவம் கனடாவே உலுக்கி எடுத்தது. அரசாங்கமே முன்வந்து அவங்களோட இறுதிச் சடங்குகளை நடத்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் குடும்ப வன்முறையோட விளைவுகள் எவ்வளோ பயங்கரமா இருக்குங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு மறக்க முடியாத பாடமா இருக்கு.
கடைசியா இந்த கதை நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. இப்படி மூடிய கதவுகளுக்கு பின்னாடி ஆரம்பிக்கிற எத்தனை ரகசிய பிரச்சனைகள் இது மாதிரி ஒரு பெரிய பேரழிவுகளுக்கு காரணமா அமையுது?